ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றில் வைத்தடி போற்றுகின்றனடி. வணக்கம். இன்றைய பதிவு அதாவது புனர்பு தோஷம் சனி சந்திரன் இணைவு கொடுக்கும் யோகம் பற்றி பார்க்கலாம். இப்போ சனி சந்திரன் இணைஞ்சிருந்தா அது புனர்ப்பு தோஷத்தை கொடுக்கும். அது எந்த இடத்துல இருந்தாலும் பாதிப்பை தான் கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து இருள் கிரகமாகவும் சந்திர பகவான் ஒளி கிரகமாகவும் ரெண்டு பேருமே சேர்ந்து இருப்பது சிறப்பில்லை, அது பாதிப்பை தான் கொடுக்கும் அப்படின்னு சில மூல நூல்கள்ல உண்டு. ஆனால் யோகம் கொடுக்குற அமைப்பும் உண்டுங்க. அது எந்தெந்த எந்தெந்த இடத்துல அந்த இரண்டு கிரகங்கள் இணைந்திருந்தா அது யோகம் கொடுக்கும் அப்படின்ற இந்த கட்டத்து மூலிமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே வந்து நான் லக்னத்தை எடுக்கலைங்க, லக்னத்துக்கு வந்து எடுக்கலை. பொதுவாக இந்த இடத்துல அவர் இருந்தானா அவங்க என்ன ஆதிபத்தியம் பெற பெறாங்களோ ரெண்டு பேரும், அந்த சந்திர பகவானும் சனி பகவானும் என்ன ஆதிபத்தியம் அந்த உக்காந்துருக்கிற இடம் பெறுதோ அந்த வளர்ச்சி அவங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. நல்லா பொருளாதார வளர்ச்சியிலிருந்து எல்லாமே அவங்களுக்கு தொழில் ஸ்தானத்துலேருந்து எல்லாமே அவங்களுக்கு நல்ல பலனே கொடுப்பாரு. அந்த புணர்ப்பு தோஷத்தில் இருந்தாலும் தோஷமாக வேலை செய்யாமல் யோகமாக கொடுக்குற அமைப்பு உண்டுங்க. எங்கள் லக்னத்துக்கு எடுத்துக்காதீங்க, நான் பொதுவாக தான் சொல்கிறேன், சரிங்களா? அவங்க எந்த லக்னமாக இருந்தாலும் இப்போ நான் சொல்கிற அமைப்பு அவங்களுக்கு பொருந்தும், சரிங்களா? இப்போ வந்து இங்கே கும்பத்தில் வந்து சனி பகவான் ஆட்சி பெறுவார். இங்கே கும்பராசி வந்து மூல திருகோணம் அடைகிற ராசியுமா சனி பகவானுக்கு ஆகும். ஆண் ராசியாகவும் இந்த இடத்துல அவர் இருப்பார். இந்த அமைப்புல ஆட்சி பெற்ற சனி பகவானோட சந்திர பகவான் இணைந்து இருப்பது வந்து நல்ல சிறப்பான யோகமே கொடுக்கும். ஆட்சி பெற்ற கிரகத்தோடு ஒரு கிரகம் இணைஞ்சாலே அவங்களுக்கு வந்து ஸ்தான வலுவோடு அந்த சந்திர பகவான் இருக்கிறதுனால அவங்களுக்கு நல்ல யோக பலன்களே கொடுக்கும், சரிங்களா? அந்த லக்னத்துக்கு வந்து சனி பகவான் யோகராகவும் அல்லது சந்திர பகவான் யோகராகவும் இருந்தாலும் அவங்களுக்கு முழுமையான பலன்களே அவங்களுக்கு கொடுக்கும், சரிங்களா? இந்த இடத்துல இருக்கும்போது சனி பகவானும் சந்திர பகவானும் சாரநாதன் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அவங்களும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். பாதிக்கப்பட்டிருந்தா அந்த யோக பலன்கள் கொஞ்சம் பங்கம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்க மகர ராசியிலும் சனி ஆட்சி பெற்று இருப்பதால அவரோடையும் சந்திரன் சேர்ந்து இருக்கலாம். இது யோக பலன்ல தாங்க வரும், சரிங்களா? இங்க தோஷம் கொடுக்காது.
இங்க சந்திர பகவான் வந்து உச்சம் பெறுவார். உச்சம் பெறும் ராசியில வந்து சனியோட இணைஞ்சி இருக்கிறது வந்து நல்ல யோக பலன்களே கொடுக்குங்க. சரிங்களா? இங்க சுக்கிரன் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. சுக்கிரனும் அவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகங்களும் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. அவங்களும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருந்தா அந்த லக்னத்துக்கு அவர் யோக அமைப்புன்னு ரெண்டு பேர் யாராவது ஒருத்தர் இருந்தாங்கன்னா கண்டிப்பா சனி திசை நடந்தாலும் சரிங்க, ஆஹ் சந்திரன் திசை நடந்தாலும் நல்ல யோக பலன்களே அவங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? இதே போல கடக ராசியில ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பதும் நல்ல சிறப்பான அமைப்பை கொடுக்கும். இங்க கடக ராசியில வந்து சந்திரன் ஆட்சி பெறுவார். ஆட்சி பெற்று சன் சனியோட இணைந்து இருப்பது நல்ல அமைப்பே கொடுக்குங்க. யோக பலன்களும் கொடுப்பாரு. அதே போல இங்க சனி பகவான் உச்சம் பெறும் ராசியாகும். இங்க உச்சம் பெறும் ராசியோட சந்திரனோட சேர்ந்து இருப்பது தோசை அமைப்பு கொடுக்காதுங்க. இங்கேயும் யோக பலன்களே கொடுப்பாரு. சரிங்களா? இங்கேயும் வீடு கொடுத்தவரும் இவங்களுக்கு வந்து வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து எப்படி இருக்காங்க, சாரநாதன் எப்படி இருக்காங்க, இங்கேயும் சாரநாதன் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அவங்க எந்த விதத்திலையும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடாது. பாதிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா எப்படின்னா, அவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகமும் வீடு கொடுத்த ஸ்தானாதிபதியும் எந்த விதத்திலையும் வக்கரமும் நீச்சமும் ஆகி இருக்கக்கூடாது. சரிங்களா? அந்த ஸ்தானத்துக்கு மறைஞ்சும் இருக்கக்கூடாது. அவங்கள பார்த்து இருந்தாலும் நல்லா வலுப்படுத்துகிற அமைப்பே கொடுக்கும். அந்த லக்னத்துக்கு வந்து சுபர்கள் சேர்க்கையோ பார்வையோ பட்டிருந்தாலும் இது வந்து இங்க இருக்கிற அமைப்பு, அதாவது சனி பகவான் ஆட்சியாகவும் சந்திர பகவான் ஆட்சி உச்சமாகவும் இங்க சனி உச்சமாகவும் இந்த அமைப்பெல்லாம் நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த அமைப்புலெல்லாம் சனியும் சந்திரனும் கூடி ஒரு ராசியில் இருப்பது இந்த அமைப்பு வந்து யோக பலன்களே இந்த தசா காலங்களில் கொடுக்குங்க. இது எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, நான் இப்ப சொல்றது இதெல்லாம் பொருந்தும். சரிங்களா? இப்ப வந்து தோஷம் கொடுக்குற அமைப்பு இங்க சில ராசியில இருந்தா எங்க எங்க ஆட்சியாகவும் இல்லைங்க, உச்சமாகவும் எங்களுக்கு இல்லைங்க, மற்ற ராசியில இருக்கு, அதை ஏதாவது தோசை அமைப்பு கொடுத்துருங்களா அப்படின்னா அதுக்கும் நான் கொஞ்சம் விளக்கத்தை சொல்றேங்க. இங்க அழிச்சிட்டு நான் பத்தி போடுறேன்.
இப்போ இங்க ஆட்சியாகவும் உச்சமாகவும் சனி பகவானும் சந்திர பகவானும் இல்லை, அப்ப இருந்து மற்ற ராசிகள்ல தான் இருக்கு. அப்படி இருந்தும் எங்களுக்கு வந்து தோஷம் கொடுத்துருமா, பாதிப்பு கொடுத்துருமா, சனி தேசியோ சந்திரன் தேசியோ நடந்தா அப்படின்னு வந்து எடுக்க வேண்டாங்க. சில ராசியில இருந்தாலும் அது பாதிப்பு கொடுக்காது. பாதிப்பு கொடுக்காம இருக்கிற அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அது அந்த அமைப்புல இல்லாம இருந்தாதான் அவங்களுக்கு கண்டிப்பா பாதிப்பு கொடுக்கும். இப்ப நான் சொல்றேன், இங்க பாருங்க, இந்த ராசியில வந்து சனி பகவானும் சந்திர பகவானும் கூடி இந்த மேச ராசியில இருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்பு கொடுக்கும் அப்படின்னா, இங்க சனி பகவான் வந்து நீச்சம் அடைவார். நீச்சம் அடைஞ்சு சந்திரனோட சேர்ந்து இருப்பது அப்படிங்கிறது இங்க வந்து சனி பகவான் வலு குறைஞ்சிதான் இருப்பார். அப்படிங்கிறதுனால இங்க சந்திரனோட சேர்ந்து இருப்பதும் இவங்களுக்கு வந்து பாதிப்பு கொஞ்சம் குறை அமைப்பே ஆகும். சரிங்களா? சரிங்க, இங்க சனி பகவான் வக்கரமாயிட்டாரு. இப்ப வக்கரமானா நீச்சம் பெற்ற கோள் வக்கரமானா அது உச்ச நிலைக்கு போயிடுமே, இதனால ஏதாவது பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னா, இவங்களுக்கு வீடு கொடுத்தவரான செவ்வாய் இந்த மாதிரி நீச்சமாக இருந்தாலும் ஆஹ் இவங்களுக்கு இந்த ஸ்தான வலு இல்லாம இந்த இரண்டு கிரகம் இணைஞ்சு இருந்தாலும் இவங்களுக்கு பாதிப்பு அவ்வளவா கொடுக்காது. சரிங்களா? இது பாதிக்கிற தன்மை உண்டு உண்டு அப்படின்னாலும் அவங்க வீட்டு அதிபதி நீச்சம் பெற்றிருப்பதால பாதிப்பு கொடுக்காது. அல்லது இவர்களை வந்து ஆஹ் குரு பகவான் வந்து இந்த மாதிரி ஆஹ் பார்த்துட்டாலும் சரிங்க, குரு பகவான் அவங்கள அந்த சேர்க்கை பெற்று இருக்காங்க இல்லைங்களா, இந்த மாதிரி அமைப்புல வந்து குரு பகவான் பார்த்துட்டாலும் இவங்களுக்கு இது தோஷம் நிவர்த்தியாகி பாதிப்பு குடு குறைக்க கொடுக்குற அமைப்புல கொஞ்சம் குறைக்க வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே போல இங்க சந்திரன் நீச்சம் அடைவார். இங்க இப்படி இருந்தாலும் இதே அமைப்புல வீடு கொடுத்தவரும் அல்லது சாரம் கொடுத்தவர் வந்து புதனோ இல்லை சனியோ சுயசாரத்துல இருந்தாலும் பாதிப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா புதன் வந்து ஆட்சியாகவோ அல்லது சனி சுயசாரத்திலேயோ ஏதாவது இருந்துட்டானா இங்க சந்திரன் வலு குறைஞ்சி சனி பகவான் வலு ஏறிடும் இல்லைங்களா? அதனால சனி திசையில வந்து சந் சந்திரன் கூட தேய் அதாவது சேர்ந்து இருப்பதால என்ன ஆகும்னா, தேய்பிறை சந்திரனா ஏதாவது இருந்தானா அந்த ஜாதகருக்கு வந்து சனி திசையில வந்து கொஞ்சம் மனநல பாதிப்பு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா, தானா பேசிட்டே இருக்காங்க அப்படின்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பாதிப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் இந்த சனி பகவான் வந்து அந்த லக்னத்துக்கு யோகரா இருந்துட்டானா அந்த பாதிப்பும் அவங்களுக்கு அவ்வளவா வராதுங்க. சரிங்களா? அல்லது இந்த மாதிரி செவ்வாய் வந்து நீச்சமா இந்த அமைப்புல இருந்துட்டாலும் இந்த பாதிப்பு அவங்களுக்கு கொடுக்காது. அதே போல குரு பகவான் இங்க ஐ இருக்கிற இங்க குரு பகவான் பாருங்க, இங்கே வந்து பார்த்துட்டாலும் இந்த மாதிரி பார்த்துட்டாலும் ஏழாம் பார்வையாகவோ, ஏழாம் பார்வை வந்து சிறப்பு பார்வைங்க. அதாவது அதாவது நேர் நேர் எதிராக நூற்றி எண்பது டிகிரியில் பார்க்குறாரு இல்லைங்களா? இந்த பார்வை வந்து முழுமையான பார்வை அப்படிங்கிறதுனால தான் நான் அஞ்சு ஒன்பதை விட நேர் பார்வையை அதிகமாக கொடுத்துருக்கேன். இந்த நேர் பார்வையில் இவங்களை பார்த்தான்னா இவங்களுடைய தீய தன்மைகளை குறைச்சி சுபத்தன்மைகளை கொடுக்குற வலு இந்த குரு பகவானுக்கு இருக்கிறதுனால நேர் எதிர்பார்வை பார்க்கறது நல்லா சிறப்பான அமைப்பு. தோசை நிவர்த்தியாகி யோகா கொஞ்சம் யோகா கொடுக்குற அமைப்பும் உண்டு ஜாதகருக்கு. சரிங்களா? இப்போ இங்கே சனி பகவான் நீச்சமாகவோ அல்லது சந்திர பகவான் நீச்சமாக இருந்தால் பாதிப்பு கொடுக்காதுன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் மற்ற ராசியில இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்கும் நான் சொல்லிடுறேன். இங்கே வந்து சந்திரன் சனி இந்த மாதிரி கன்னியா ராசியில் வந்து சந்திரனும் சனியும் இணைஞ்சிருந்தால் இது புனர்ப்பு தோஷமாகும், தோஷ அமைப்பு கொடுக்காதான்னா. அதே போல் அந்த புதன் பகவான் வந்து இந்த மாதிரி நீச்சமாகி இருந்தாலும் அல்லது இவங்களுக்கு சாரநாதன் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அல்லது அந்த ஏதாவது அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்கள் அவங்கள அஞ்சு ஒன்பது அல்லது லக்னாதிபதி அவங்களுடைய சம்பந்தத்தில் இந்த கிரகங்கள் இருந்துட்டாலும் இந்த தோஷம் வந்து பேசாதுங்க அவ்வளோவா. சரிங்களா? ஏதாவது ஒரு விதத்தில் யோகம் பண்ணிட்டு தான் போகும் இந்த திசை காலங்களில். சரிங்களா? இதுவும் பாதிப்பாக அவ்வளோவா கொடுக்காது. அதே மாதிரி தாங்க இங்கேயும் இங்கே சனி வந்து பகை பெற்று இருப்பார் சூரியனோட வீட்டில், சந்திரன் வந்து நட்பு ஸ்தானத்தில் இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இது பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னா இங்கே வந்து நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்தானாதிபதி நீச்சம் ஆகியிருந்தாலும் அல்லது சூரியன் வந்து இங்கே இந்த அமைப்பில் இருந்தாலும் இது வந்து அமாவாசை யோகமாக வந்துருங்க. இந்த அமாவாசை யோகத்தில் ஸ்தானாதிபதியோடு ஆட்சி பெற்று சந்திரன் இருப்பதால் இந்த சனி பகவானுக்கு பொறுத்தவரைக்கும் எடுத்துக்கிட்டா இந்த லக்னத்துக்கு வந்து அவர் யோகராக இருந்துட்டா நல்ல பலன்களே கொடுப்பாரு. ஏன்னா இங்கே சந்திரனும் அமாவாசை யோகம் இருக்கிறதுனால சனிக்கு இகர் நிகராக ஆயிடுவார். இங்கே ஸ்தான வலு இருக்கிறதுனால துலா லக்னம் இந்த மாதிரி ரிஷப லக்னம் இல்லை இந்த இரண்டு லக்னங்களில் ஏதாவது கும்பம் மகரம் இந்த மாதிரி லக்னக்காரங்களாக இருந்தால் இது யோக பலன்கள் கொடுக்குங்க இந்த திசை காலங்களில். ஆனால் திருமணம் காலகட்டம் அப்படின்னு வந்துட்டால் அது கொஞ்சம் தள்ளி போகிற அமைப்பு உண்டு. மற்ற விஷயத்தில் தொழில் மற்ற இது இந்த விஷயத்திலையும் எடுத்துக்கிட்டால் இது யோக பலன்கள் கொடுக்குங்க. சரிங்களா? இதுதாங்க இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, யோக பலன்கள் கொடுக்குற அமைப்பும் உண்டு. அதாவது என்னென்னா புணர்ப்பு யோகம் கொடுக்குற அமைப்பும் உண்டு, புணர்ப்பு தோஷம் கொடுக்குற அமைப்பும் உண்டுன்னு இப்போ நான் பிரித்து பிரித்து நான் சொன்னேங்க. இப்போ நான் யோகம் கொடுக்குற அமைப்பில் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன்ல, சில லக்னங்களுக்கு சாரி சில இடங்களுக்கு அங்கே வந்து பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நட்சத்திர அதிபதிகள் வந்து எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அதே போல் அவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகமும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அல்லது சுபர்கள் பார்வையோ இல்லை அந்த லக்கணத்துக்கு ஏதாவது ஒரு அந்த லக்கணத்துக்கு வந்து சுபர்களுடைய பார்வையோ வந்து அந்த புணர்ப்பு அமைப்பில் இருக்குங்களா சனியும் சந்திரனும் அவங்களுடைய சம்மந்தப்பட்டிருந்தாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து யோக பலன்களையே அந்த புணர்ப்பு கொடுக்குங்க. ஆனால் தோசை பலன்கள் கொடுக்கணும்னா இந்த நான் சொன்ன அமைப்புலலாம் இருந்து இருந்தானா அந்த தோசை பலன்களும் கொடுக்காம அதுவும் ஓரளவு மத்தியமமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும், தோஷமாக உங்களுக்கு கொடுக்காது. சரிங்களா? இதாங்க யோகமும் தோஷமும் அதுக்குண்டான தோஷத்துக்கு உண்டான விதி விலக்குன்னு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதோட அமைப்பு இதுதாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.